அனைவருக்கும் வணக்கம். உண்ணாமல் வாழும் கலை என்னும் பயிற்சி வகுப்புல இன்று நான்காவது பயிற்சி வகுப்பாக பார்க்க போறோம். இந்த நான்காவது பயிற்சி வகுப்பு நம்மை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும். இதுவரை பார்த்தீங்கன்னா ஒரு 3 பயிற்சிகள் செஞ்சிட்டு இருப்பீங்க. இந்த நான்காவது பயிற்சி அந்த 3 பயிற்சி முதல் பயிற்சியாக 6 மணி நேர உணவு இடைவேளையை பார்த்திருப்போம். ஒரு உணவு உண்டதற்கு பின்பு 6 மணி நேரம் கழித்து அடுத்த உணவு எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த 6 மணி நேர உணவு இடைவெளியை முதல் பயிற்சியாக பார்த்திருப்போம். அதற்கு அடுத்த பயிற்சியாக மூலிகை டீ என்ற ஒன்றை நம்ம பார்த்திருப்போம். இந்த மூலிகை டீ பார்த்துட்டிங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றும், ஜீரணத்தை மேம்படுத்தும், நம்மளுடைய குடல் பகுதி அதாவது வாயிலிருந்து ஆசன வாய் வரை எங்காவது புண்கள் இருந்துச்சுன்னா அந்த புண்களை ஆற்றும், இன்னும் பல நன்மைகளை செய்யக்கூடியது இந்த மூலிகை டீ. அதனால மூலிகை டீ இரண்டாவது பயிற்சியாக பார்த்திருப்போம். மூன்றாவது பயிற்சியாக இரவு உணவு முன்பே முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு திட்டத்தை பார்த்திருப்போம். அதாவது இரவு 8 மணிக்கு முன்பு அல்லது 8 மணிக்குள்ள இரவு உணவு நம்ம முடிச்சுக்கணும். 8 மணிக்கு மேல் பார்த்தீங்கன்னா இரவு உணவு நம்ம சாப்பிடக்கூடாது. இப்படி ஒரு 3 பயிற்சிகளாக பார்த்திருப்போம். இன்றைய வகுப்புல நான்காவது பயிற்சியாக ஒரு பயிற்சியை பார்க்க போறோம். இந்த நான்காவது பயிற்சி பார்த்தீங்கன்னா 12 மணி நேர உண்ணாவிரதம். இந்த 12 மணி நேர உண்ணாவிரதத்தை எப்படி இருக்கலாம் என்பதை பத்தி பார்க்கலாம். இந்த 12 மணி நேர உண்ணாவிரதம் என்பது இரவு 8 மணிக்கு நீங்க உணவு முடிச்சிட்டீங்கன்னா அடுத்த உணவு 12 மணி நேரம் இடைவெளி விட்டு அடுத்த நாள் காலை 8 மணிக்கு நீங்க உணவு எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இரவு 8 மணிக்கு இரவு உணவு, அதாவது இயர்லி டின்னரை பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு நம்ம சாப்பிட்டு முடிச்சிடுறோம். 8 மணிக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு பின்பு பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி நேரம் இடைவெளி விட்டு காலையில 8 மணிக்கு காலை உணவு எடுத்துக்கிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டை காலையில் 8 மணிக்கு எடுத்துக்கிறோம். அப்போ இதுக்கு இடைப்பட்ட நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி நேரங்கள் இருக்கும். இந்த 12 மணி நேரங்கள் நீங்க என்னவெல்லாம் பண்ணலாம்னா, இப்போதைக்கு நீங்க தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வாங்க. இப்போதைக்கு வழக்கம் போல இந்த 12 மணி நேர உணவு இடைவேளையில வந்து தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வாங்க. இந்த பயிற்சியினுடைய பின்பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடல் கழிவுகளை வெளியேற்றுவதற்கு சில மூலிகைகளை நம்ம எடுப்போம். வீட்டில் இருக்கக்கூடிய மூலிகைகள் தான். அந்த மூலிகைகள் வந்து பாத்தீங்கன்னா இடையிடையே ஒவ்வொரு மூலிகைகளாக நம்ம கொண்டு வருவோம். ஏன்னா இப்பொழுது தண்ணியை நம்ம குடிச்சு நம்மளுடைய உடலை வந்து சுத்தம் பண்றோம். சுத்தம் பண்ணிட்டு இருக்கும் பொழுதே இடையிடையே சில மூலிகைகளை வந்து நம்ம உள்ள சாப்பிட ஆரம்பிச்சு சிறிய அளவு எடுத்துக்குவோம். அந்த மூலிகைகள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடலை வந்து பக்குவப்படுத்தி காயக்கல்ப நிலைக்கு கொண்டு போகும். உடல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கும். அப்படிப்பட்ட மூலிகைகளை வந்து இடையில எடுக்க ஆரம்பிப்போம். அந்த 12 மணி நேரத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உணவு எடுத்துக்காம நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான சில மூலிகைகளை வந்து நம்ம எடுப்போம். அதாவது நம்ம வீட்டுல நம்ம என்ன மூலிகைகளை பயன்படுத்துறோமோ அதைத்தான் நம்ம எடுப்போம். விசேஷமாக எந்த ஒரு மூலிகையும் எடுக்க மாட்டோம். நம்ம உணவாக எதை பயன்படுத்துறோமோ அந்த உணவையே வந்து அந்த உணவில் இருக்கக்கூடிய மூலிகைகளை மட்டும் தனியாக பிரித்தெடுத்து நம்ம பயன்படுத்துவோம். அப்போ இந்த வகுப்பு வந்து பாத்தீங்கன்னா 12 மணி நேர உண்ணாவிரத வகுப்பு. இந்த வகுப்பை வந்து நீங்க இந்த பயிற்சியை வந்து பாத்தீங்கன்னா இன்றிலிருந்து நீங்க கடைபிடிக்க ஆரம்பிக்கணும். அப்போ மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 4 பயிற்சிகளாக நீங்க கடைபிடிப்பீங்க. 6 மணி நேர உண்ணாவிரதம், அதுக்கடுத்து மூலிகை டீ, அதற்கடுத்து வந்து பாத்துட்டீங்கன்னா இரவு உணவு வந்து 8 மணிக்குள்ள முடிச்சுக்கிறது, அதற்கடுத்து 12 மணி நேர உண்ணாவிரதம். 12 மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்ததுக்கு பின்பு காலையில 8 மணிக்கு நீங்க காலை உணவை சாப்பிடலாம். ஒன்றை நல்லா கவனத்துல வச்சுக்கோங்க. இதுவரை நம்ம வந்து எந்த உணவையும் கட் பண்ணல. இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா 3 நேரம் உணவை எடுத்துக்கிட்டு தான் இருக்கும். இன்னும் 3 நேரம் உணவு வந்து நம்ம கட் பண்ண கிடையாது. 3 நேரம் சாப்பிட்றோம். நீங்க எது சாப்பிட விரும்பினாலும் அந்த 3 நேர உணவுக்குள்ளேயே வந்து நீங்க சாப்பிட்ற மாதிரி உங்களுடைய அந்த உணவு அட்டவணையை வந்து நீங்க தயாரிச்சு வச்சுக்கணும். அல்லது நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு உணவு அட்டவணை ஏற்படுத்தி வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க உணவு எடுத்துக்கோங்க. நீங்க விரும்பி சாப்பிடக்கூடிய பழங்கள் ஆகட்டும், காய்கறிகள் ஆகட்டும், அதே மாதிரி பருப்பு வகைகளாகட்டும், அல்லது ஏதாவது ஒரு ஜூஸ் குடிக்கணும், வேற ஏதாவது நீங்க குடிக்கணும்னா அதை வந்து உணவு சாப்பிடும் பொழுது வந்து நீங்க எடுத்துக்கங்க. பின்னாடி வகுப்புகள்ல வரும் சில காய்கறிகள், பழங்கள் எல்லாம் வந்து நம்ம எப்படி உணவுக்கு முன்னாடி எப்படி அதை எப்படி நம்ம காய்கறி, பழங்கள், நீர், அதாவது ஜூஸ் வகைகள் எல்லாம் வந்து உணவோடு சேர்த்து எடுத்து சரி விகிதத்துல எப்படி நம்ம பயன்படுத்துறதுன்னு சொல்லி போட்டு பின்னாடி வகுப்புகள்ல வரும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்க வழக்கம் போல எடுத்துக்கோங்க. ஏன்னா தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரே முட்டா வந்து நம்ம முழு பயிற்சியை நம்ம எடுக்கும் பொழுது அந்த பயிற்சியில வந்து சலிப்பு தட்டிடும். நம்மளே வந்து பாத்தீங்கன்னா அந்த பயிற்சியை விரும்ப மாட்டோம். அதனால மெது மெதுவாக நம்ம பயிற்சிக்குள்ள போவோம். அப்போ 3 நேர உணவு நீங்க எடுக்கும் பொழுது நீங்க சாப்பிடக்கூடிய பழங்களை சாப்பிடுங்க, சாப்பிடக்கூடிய காய்கறிகள் எடுத்துக்குங்க, கீரை வகைகள் எடுத்துக்குங்க, ஜூஸ் ஏதாவதுன்னா அந்த ஜூஸையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரமே எடுத்துக்கங்க. அப்போ நீங்க எதையுமே நீங்க வந்து சாப்பிடாம ஒதுக்க வேண்டாம், எல்லாமே நீங்க சாப்பிடலாம். அதாவது ஆரோக்கியமான உணவுகள் எல்லாத்தையும் நீங்க சாப்பிடலாம். அப்படி சாப்பிடக்கூடிய உணவுகளை வந்து 3 நேர உணவுகளுக்குள்ளேயே நீங்க அடக்கிக்கணும்.
அப்படி 3 நேர உணவுகளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அடக்கும் பொழுதுதான் 6 மணி நேரம் உண்ணாவிரதத்தையும் உங்களால் கடைப்பிடிக்க முடியும், 12 மணி நேரம் உண்ணாவிரதத்தையும் உங்களால் கடைபிடிக்க முடியும். இந்த உண்ணாவிரதம் இருக்கும் பொழுது வெறும் தண்ணி மட்டும்தான் எடுக்கணும். தண்ணி தவிர வேற எதுவும் நீங்க பயன்படுத்தக்கூடாது. இல்ல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான பசி ஆகுது, தண்ணி குடிச்சும் எனக்கு பசி அடங்கலைன்னா மூலிகை டீயை பயன்படுத்துங்க. மூலிகை டீ நீங்க வந்து ஒரு 200 ml இருந்து 300 ml குடிச்சீங்கன்னா அந்த நேரம் அந்த பசியானது உங்களை விட்டு போயிடும். அதிகமா பசி இருக்கு, கட்டுப்படுத்த முடியாத பசி இருக்குதுன்னா நீங்க மூலிகை டீ குடிச்சீங்கன்னா அந்த பசி போயிடும். அடுத்து நீங்க அடுத்த வேளை உணவு நீங்க எடுத்துக்கலாம். அப்ப காலையில 8 மணி, மதியம் 2 மணி, இரவு 8 மணி, இதுதான் உங்களுடைய உணவுனுடைய அளவு, நேர கால அளவாக இருக்கும். இதுக்கிடையில வந்து பாத்தீங்கன்னா நைட்டு 8 மணிலிருந்து காலையில 8 மணி வரைக்கும் 12 மணி நேரம் உணவு உண்ணாவிரதத்தை இருப்பீங்க. அதே மாதிரி 8 மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா மதியம் 2 மணி வரைக்கும் ஒரு உண்ணாவிரதம், மதியம் 2 மணிக்கு சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் மீண்டும் இரவு 8 மணி வரைக்கும் ஒரு உண்ணாவிரதம் இருந்துட்டு 8 மணிக்கு சாப்பிட்றோம். 3 வேளை உணவுல வந்து எந்த உணவையும் நம்ம இது வரைக்கும் நிறுத்த சொல்லலை. 3 வேளை உணவு கண்டிப்பா சாப்பிடுங்க. இடையில வந்து பசிச்சதுன்னா தண்ணி குடிங்க, அல்லது உங்களுக்கு தண்ணி தாகம் எடுத்தா தண்ணி குடிங்க. இல்லை தண்ணி குடிக்கணும் போல உணர்வு இருந்தாலும் நீங்க தண்ணி குடிச்சுக்கலாம். அதுல வந்து எந்த ஒரு தவறும் கிடையாது. அப்போ இந்த 4 பயிற்சிகளை வந்து உங்களுடைய வாழ்வியல் பயிற்சியாக மாற்றி இன்றிலிருந்து நீங்க கடைபிடிக்க வேண்டிய பயிற்சிகள் மொத்தம் 4 பயிற்சிகளை நீங்க கடைபிடிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தடுத்த பயிற்சிகள் வரும் பொழுது இடையிடையே வந்து பாத்தீங்கன்னா இந்த உண்ணாவிரதத்துக்கு இடையே வந்து நம்ம எப்படி ஆரோக்கியமான உடலாக நம்முடைய உடலை வைத்துக் கொள்வது, நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகளை எல்லாம் எப்படி வெளியேற்றுவது, நம்மளுடைய உடலை வந்து எப்படி ஆரோக்கியப்படுத்துவது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம பயன்படுத்துவோம். அந்த உடல் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்குது இல்லைங்களா, அந்த உடல் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய நேரத்துல வந்து நம்ம அந்த நேரத்தை வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்துக்காக நம்ம பயன்படுத்துவோம். அதன் பின்பு தான் நம்ம மண் அப்படிங்கிற போதத்திற்கான உணவை நம்ம எடுக்க ஆரம்பிப்போம். அப்படி மண் என்ற போதத்திற்கான உணவை எடுக்க ஆரம்பிக்கும் பொழுது நம்மளுடைய உடல் எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கோ அதை பொறுத்து அந்த உணவில் இருக்கக்கூடிய சத்துக்களாகட்டும் சக்தியாகட்டும் அனைத்தையும் நம்மளுடைய உடலானது உறிஞ்சு கொள்ளும். அதற்கிடையில நம்ம தேவையில்லாம நம்மளுடைய உணவு முறையை மாற்றுனா அந்த உணவு முறை மூலமாக நம்மளுடைய உடலுக்கு வந்து பல உபாதைகள் வரும். அதனால மெதுவாக சிறிது சிறிதாக தான் நம்ம மாற்றி கொண்டு வரணும். ஒன்றை கவனத்துல வச்சுக்கோங்க. இன்று வரை வந்து பாத்தீங்கன்னா நம்ம 3 வேளை உணவு வந்து நம்ம கட் பண்ணல, 3 வேளையும் நம்ம சாப்பிடத்தான் போறோம். இடையே இருக்கிற நேரத்துல வந்து எதுவும் சாப்பிடாம இருக்க போறோம், அவ்வளவுதான். ஒரு மனிதன் வாழ்வதற்கு 3 வேளை உணவு போதுமானது. அதாவது யோகி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நேர உணவும், போகி வந்து பாத்தீங்கன்னா 2 நேர உணவும், துரோகி தான் 3 நேர உணவும் சாப்பிடுவான்னு சொல்லி போட்டு நம்மளுடைய சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தாலே இப்போ வந்து நம்ம 3 நேர உணவு சாப்பிட்டு நம்மளுடைய உடலுக்கு துரோகம் தான் பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் அதுல இருந்து விரைவில் நம்ம மீண்டு வெளிவர முடியாது. அதனால 3 நேர உணவே சாப்பிடுங்க, மெதுவா அதுல இருந்து நம்ம வெளிவருவோம். ஒரு ஆரோக்கியத்தோட உடல்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு கெடுதலும் இல்லாமல், உடலை வந்து எந்த ஒரு ஆரோக்கிய குறைபாட்டிற்கும் கொண்டு போகாமல், உடல்ல எந்த ஒரு சக்தி விரயமும் இல்லாமல் நம்ம உணவை குறைப்போம்.
அதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 நேரம் உணவு சாப்பிடுங்க. 6 மணி நேர இடைவெளியும் இந்த 12 மணி நேர இடைவெளியும் நீங்க கடைபிடிங்க. இடையில வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பசியாகுது, உங்களால கட்டுப்படுத்த முடியாத பசி இருந்துச்சுன்னா மூலிகை டீ நீங்க பயன்படுத்திக்கலாம். மூலிகை டீ பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு அந்த பசி என்பது போயிடும். ஏன்னா அந்த மூலிகை டீ வந்து பார்த்தீங்கன்னா சிறிது வந்து அந்த ஜீரணம் அப்படிங்கிற பகுதிக்குள்ள போய் அதை வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதனால அந்த நேர பசியை வந்து அது கட்டுப்படுத்தும். இந்த பசியை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உங்களுடைய மனம் இருக்குது இல்லைங்களா, உங்களுடைய மனதை வந்து நீங்க கட்டுப்படுத்த ஆரம்பிக்கணும். உங்களுடைய மனதை வந்து நீங்க கட்டுப்படுத்த ஆரம்பிச்சாலே இந்த பசி என்பது உங்களை விட்டு போயிடும். இந்த மனதினுடைய எண்ணம் ஆகட்டும் அல்லது சில கற்பனைகள் ஆகட்டும், இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பசியை தூண்டும். ஒரு வாசனை வந்துச்சுன்னா அந்த வாசனை பார்த்தா பசியை தூண்டும். அல்லது ஏதாவது ஒரு பொருளை பார்க்கும்பொழுது நம்மளுக்கு சாப்பிடும் போல ஒரு உணர்வு வரும். அது வந்து பாத்தீங்கன்னா சில ஹார்மோன்ஸை சுரக்கும், அதனால பசி வரும். இந்த பசியை நம்ம எதுக்கு கட்டுப்படுத்த சொல்றோம்னா, நம்மளுடைய உடம்புல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா ஒரு 2 ஹார்மோன் சுரக்கும். ஒரு ஹார்மோன் வந்து பாத்தீங்கன்னா பசிக்குது அப்படிங்கன்னு சொல்றதுக்கு ஒரு ஹார்மோன் சுரக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பசிச்சிருச்சு, அதாவது உணவு உங்களுடைய உடலுக்கு தேவையான உணவு போதும் என்பதை சொல்றதுக்கு ஒரு ஹார்மோன் சுரக்கும். இப்படி 2 ஹார்மோன் சுரக்கும். இந்த 2 ஹார்மோன் வந்து பாத்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்துல யாருக்குமே சரியா சுரக்கிறது இல்லை. அதனால வந்து பாத்தீங்கன்னா எப்ப பசியாகுதுன்னு தெரியறது இல்ல, சாப்பிடக்கூடிய உணவு நம்மளுடைய உடலுக்கு போதுமானும் தெரியறது இல்ல. இந்த 2 பிரச்சனை வந்து எல்லாத்துக்கும் வர்றதுனாலதான் நம்மளுடைய உடல்ல வந்து இத்தனை ஆரோக்கிய குறைபாடுகளும் உடல்ல வந்து இத்தனை நோய்களும் வருது. அப்போ எந்த ஹார்மோன் சுரந்தா உங்களுக்கு பசியாகணுமோ அந்த ஹார்மோன் உங்களுக்கு சுரக்கணும், கரெக்டா சுரக்கணும். அதே மாதிரி நீங்க சாப்பிட்டு இருக்கும் பொழுது உங்களுடைய உடல் போதும்னு சொல்லுச்சுன்னா அதுக்கு ஒரு ஹார்மோன் சுரக்கும். அந்த ஹார்மோன் சுரந்ததையும் நீங்க சாப்பாடு நிறுத்திடணும். சாப்பாடு போதுங்கிற அந்த எண்ணம் உங்களுக்கு வந்துடணும். இந்த 2 ஹார்மோனை வந்து நம்ம இப்போ ஒழுங்கு பண்ணிட்டு இருக்கோம். உங்களுடைய உடல்ல வந்து இந்த 2 ஹார்மோனை நீங்க ஒழுங்கு பண்றீங்க. இப்படி இந்த 2 ஹார்மோனை நீங்க ஒழுங்கு பண்ணணும்னா அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த இடைவேளைகளை எல்லாம் நீங்க சரியா கடைபிடிக்கணும். 6 மணி நேரம் உண்ணாவிரதம், 12 மணி நேரம் உண்ணாவிரதத்தையெல்லாம் நீங்க சரியா கடைபிடிக்கும் பொழுதுதான் இந்த ஹார்மோன்ஸ் இருக்கு இல்லைங்களா, பசிக்கக்கூடிய உங்களுக்கு உணவு தேவை, உங்களுடைய உடலுக்கு உணவு தேவைன்னு சொல்லி போட்டு சாப்பிட சொல்லக்கூடிய அந்த ஹார்மோன் சுரக்கும். அதே மாதிரி உங்களுடைய உடலுக்கு தேவையான சாப்பாடு உள்ள வந்ததையும் போதும் அப்படின்னு உங்களுக்கு அறிவுறுத்தக்கூடிய அந்த ஹார்மோனும் சுரக்கும். இந்த 2 ஹார்மோனை வந்து நம்ம முதல்ல சரி பண்ணினா தான் நம்மளுடைய உடலை வந்து பாத்தீங்கன்னா சரி பண்ண முடியும். அப்பதான் நம்ம உணவே சாப்பிடாம இருக்கிற ஒரு நிலைக்கு போனாலும் அந்த ஹார்மோன் சுரக்காது. அந்த நீங்க வந்து உணவு சாப்பிடாம இருந்தாலும் அந்த உணவு வேணுங்கிற ஹார்மோன் வந்து உங்களுக்குள்ள சுரக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களால சாப்பிடாம இருக்க முடியாது, அவ்வளவு பசி ஏற்படும். அதனால அந்த ஹார்மோனை வந்து இப்ப இருந்தே நம்ம கட்டுப்படுத்தி பழகுறோம். அதற்காகத்தான் இந்த 6 மணி நேரமாகட்டும் 12 மணி நேரமாகட்டும் இந்த உண்ணாவிரதங்களை எல்லாம் நம்ம இப்ப இருந்து கடைபிடிக்கிறோம். சரிங்களா? இந்த 12 மணி நேரம் உண்ணாவிரதம் இருக்கும் பொழுது சில நன்மைகள் நம்முடைய உடல்ல நடக்கும். அந்த நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து பாத்துட்டீங்கன்னா நம்மளுடைய உடல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த அதிகப்படியான இன்சுலின் சுரக்குது இல்லைங்களா, இந்த இன்சுலின் உற்பத்தியை வந்து பாத்தீங்கன்னா இது கட்டுப்படுத்தும்.
ஏன்னா நம்ம அடிக்கடி எதுவும் சாப்பிடாம இருக்கிறனால நம்மளுடைய உடல் செல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடல் இருக்கக்கூடிய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரைகள் எல்லாமே முழுமையாக ஜீரணம் செய்யும், எடுத்து எரிச்சு ஆற்றலை நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்கும். அப்போ தேவையில்லாத அதிகப்படியான இன்சுலின் உற்பத்தியை தடுக்குது. இதனால வந்து பாத்தீங்கன்னா இன்சுலின் சென்சிட்டிவ், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் சொல்றாங்க இல்லைங்களா, இன்சுலின் எதிர்ப்பு தன்மைன்னு சொல்லுவாங்க. இந்த இன்சுலின் எதிர்ப்பு தன்மையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடல்ல இருந்து நீங்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்சுலின் வந்து பாத்தீங்கன்னா செல்லுக்குள்ள போகாம இருக்கக்கூடிய தன்மை, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடலை விட்டு நீங்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நன்மைகள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எவ்வளவு நேரம் சாப்பிடாம இருக்கிறோமோ அந்த நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடல் இருக்கக்கூடிய செல்கள், சேதமடைஞ்ச செல்கள் இருக்கும் இல்லைங்களா, நம்மளுடைய உடல்ல வந்து சேதமடைஞ்ச செல்களை வந்து ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கும். அதே மாதிரி கல்லீரலுக்கு ஓய்வு கிடைக்கும், நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். தூக்கம் வராம இருக்கிறாங்க இல்லைங்களா, தூக்கமே வராம தூங்க முடியாத நபர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தூக்கம் வர ஆரம்பிக்கும். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல பசி இருக்கிற மாதிரி இருக்கும். இது பழக பழக அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த தூக்கம் வந்து அவங்களுக்கு சரியாக ஆரம்பிச்சிடும். இரவு நேரத்துல நல்லா தூக்கம் வரும், தூங்குவாங்க. அவங்களுடைய உடல் இருக்கக்கூடிய செல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கும். பழுதான செல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புதுப்பிக்கப்பட்டு உடல்ல வந்து பாத்தீங்கன்னா சில உறுப்புகள் எல்லாமே புதுப்பிக்கப்படும். இந்த மாதிரி நிறைய நன்மைகள் ஏற்படும். இந்த சாப்பிடாம, அதாவது மூணு நேரம் மட்டும் சாப்பிட்டு மற்ற நேரம் சாப்பிடாம இருக்கிறனாலே இவ்வளவு நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும். உடல்ல இருக்கக்கூடிய எல்லா செல்களும் வந்து பாத்தீங்கன்னா புதுப்பிக்குது, நல்லா ஆரோக்கியமாக இருக்குதுன்னா நம்மளுடைய உடல்ல வந்து இயல்பாகவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அதனால வந்து பாத்தீங்கன்னா பல நோய்கள் நம்மளுக்கு வராம தற்காத்துக் கொள்ள முடியும். அதே மாதிரி உடம்புல வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு போகாம பசியாகக்கூடிய நேரங்கள்ல உடல் இருக்கக்கூடிய கொழுப்புகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எரிக்க ஆரம்பிக்கும். அப்படி கொழுப்புகள் எல்லாமே எரிக்கப்படும் பொழுது உடல் இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய கொழுப்புகள் எல்லாமே சிறிது சிறிதாக அகற்றப்பட்டு அந்த கொழுப்பினால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தவிர்க்கப்படும். அதே மாதிரி இதயம் சார்ந்த பிரச்சனைகளும் தவிர்க்கப்படும். இதனால வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வர்றது, ஸ்ட்ரோக் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே நம்மளுடைய உடலுக்கு வராமல் தற்காத்து கொள்ள முடியும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம மூளை இருக்கு இல்லைங்களா, இந்த மூளை வந்து நம்ம எப்ப சாப்பிடாம இருக்கிறோமோ அப்படி சாப்பிடாம இருக்கும் பொழுதுதான் மூளை வந்து அதிக திறனோட வேலை செய்யும். அதனாலதான் வள்ளலார் சொல்லியிருப்பார், பசித்திரு தனித்திரு விழித்திருன்னு சொல்லியிருப்பார். நீங்க பசியோடு இருக்கணும், தனிமையில் இருக்கணும். அதாவது தியானம், பசியோட தியானம் பண்ண சொல்றாரு, அவ்வளவுதான். விழிப்பு நிலையில பசியோட நீங்க தியானம் பண்ணும் பொழுது உங்களுடைய மூளை வந்து பாத்தீங்கன்னா நல்ல திறனோட வேலை செய்யும். அப்பொழுதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மூளையினுடைய முழு சக்தி உங்களால உணர முடியும். உங்களுடைய உடல் வந்து பாத்தீங்கன்னா இயற்கையாகவே தானாகவே வந்து பாத்தீங்கன்னா தன்னைத்தானே புதுப்பித்துக் கொண்டு உடல் வந்து அடுத்த பரிணாம நிலைக்குள்ள செல்லும். உங்களுடைய உயிர் ஜோதியை உங்களால பார்க்க முடியும். இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பசியோடு தியானம் செய்யணும். அதைத்தான் நம்மளும் சொல்றோம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா பசியை வந்து கட்டுப்படுத்திட்டு சாப்பிடாம இருக்கும் பொழுதுதான் உங்களுடைய மூளை வந்து பாத்தீங்கன்னா அதிக திறனோட வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதனாலதான் இன்றும் வந்து பாத்தீங்கன்னா தியானம் பண்றவங்க வந்து 10 நாள் 5 நாள் ஒரு மண்டலம் எல்லாம் சாப்பிடாம, அன்ன ஆகாரம் இல்லாமல் சாப்பிடாமல் தியானம் பண்ணுவாங்க. ஏன் அன்ன ஆகாரம் இல்லாமல் சாப்பிடாம தியானம் பண்றாங்கன்னா, அந்த சாப்பிடாமல் இருக்கும் பொழுதுதான் மூளையில வந்து பாத்தீங்கன்னா சில வேலைகள் நடைபெறும். நம்ம உடல் வந்து முழுவதுமாக ரெஸ்ட் இருக்கும் பொழுதுதான் சில வேலைகள் நம்முடைய உடல் நடைபெறும். அது வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய மூளையில் இருக்கக்கூடிய சில சுரப்பிகளை அது இயக்கும். அப்படி அந்த சில சுரப்பிகளை இயக்கும் பொழுதுதான் தியானம் என்பது சித்திக்கப்படும். அதனாலதான் ஒவ்வொரு தியானம் வந்து பாத்தீங்கன்னா மண்டல கணக்குல செய்யறது, மாத கணக்குல மண்டல கணக்குல வந்து ஏன் தியானம் செய்யறாங்கன்னா மூளையில் இருக்கக்கூடிய சில சுரப்பிகளை வந்து தூண்டி விடணும். இந்த மாதிரி பல நன்மைகள் நடக்கும். அதே போல நம்மளுடைய உடல் இருக்கக்கூடிய நம்மளுடைய உடலுக்கு நல்லது செய்யாத இந்த புற்றுநோய் செல்கள் எல்லாம் உருவாகுது இல்லைங்களா? அதாவது சரியா உருவாகாத செல்கள், சரியா வேலை செய்யாத செல்கள், ஆரோக்கியமற்ற செல்கள், இந்த செல்களை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய உடல் அப்புறப்படுத்தும். இப்படி நம்மளுடைய உடலுக்கு தேவையில்லாத செல்கள் நம்மளுடைய உடல் அப்புறப்படுத்தும் பொழுது நம்மளுடைய உடல்ல வந்து பாத்தீங்கன்னா புற்றுநோய் அபாயம் வந்து தடுக்கப்படும். இந்த மாதிரி பல நன்மைகள் நம்மளுக்கு இருக்கு. அதனால எப்ப நம்மளுக்கு சாப்பாடு தேவையோ அந்த நேரத்துல மட்டும் நம்ம சாப்பிடணும். சாப்பாடு தேவையில்லாத நேரத்துல நம்ம சாப்பிட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி எல்லா நேரங்கள்லயும் வந்து நம்ம உணவு நம்ம எடுத்துட்டே இருக்கக்கூடாது. அதனால நம்மளுடைய உடலுக்கு வந்து ஆபத்து தான். சாப்பிடக்கூடிய நேரத்துல மட்டும் சாப்பிட்டு மற்ற நேரங்கள்ல சாப்பிடாமல் அந்த இடைவெளியை கடைபிடிச்சு தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வரும் பொழுது உங்களுடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல முறையில செயல்படும். உடலும் நோய் எதிர்ப்பு சக்தியோடு உங்களுடைய உடல் வந்து அடுத்த பரிணாம நிலைக்கு தள்ளப்படும். இதுதான் இன்றைய வகுப்பு. அப்போ இன்றைய வகுப்போடு சேர்த்து மொத்தம் நீங்க 4 பயிற்சிகளை வந்து நீங்க கடைபிடிப்பீங்க. முதல் பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா 6 மணி நேரம் உண்ணாவிரதம். இரண்டாவது பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா மூலிகை டீ. மூன்றாவது பயிற்சி வந்து பாத்துட்டீங்கன்னா 8 மணிக்குள்ள இரவு உணவை சாப்பிட்றது. நான்காவது பயிற்சி வந்து பாத்துட்டீங்கன்னா இரவு 8 மணிக்கு இரவு உணவு முடிச்சிட்டீங்கன்னா மீண்டும் 12 மணி நேரங்கள் கழித்து காலை 8 மணிக்கு தான் நீங்க அடுத்த உணவு எடுத்துக்கணும். இதற்கிடையில உங்களுக்கு பசியானா தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வாங்க. தவிர்க்க உங்களால வந்து கட்டுப்படுத்த முடியாத பசியாக இருந்துச்சுன்னா மூலிகை டீ சாப்பிடுங்க, சரியா போயிடும். இல்ல அதுக்கு மேலேயும் என்னால பசிக்குது, என்னால ஒன்றும் பண்ண முடியல, வயிறெல்லாம் வலிக்குதுன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா சுண்டல் இந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். புரோட்டீன் அதிகமா இருக்கிற மாதிரி இருந்தா எடுத்துக்கங்க. தொடர்ந்து இந்த பயிற்சி வந்து பழகிக்க பாருங்க. நம்ம ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்க அந்த சாப்பாடுகள் எடுத்துட்டே இருந்தீங்கன்னா இந்த பயிற்சிக்குள்ள உங்களால வர முடியாது. அதனால இந்த பயிற்சிக்குள்ள நீங்க வர்றதுக்கான வழிமுறைகளை நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முயற்சித்துட்டு வாங்க. ஏன்னா முதல்ல எடுத்ததுமே வந்து நம்ம எந்த ஒரு பயிற்சியும் செய்ய முடியாது. அந்த பயிற்சிக்குள்ள வர முயற்சி பண்ணணும். அப்போ நீங்க தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நீங்க அந்த பயிற்சிக்குள்ள வந்துடலாம். ஏன் சொல்றேன்னா இன்னும் நம்ம 3 நேர உணவு வந்து கட் பண்ணல, 3 நேரம் சாப்பிட்டு தான் இருக்க போறோம். 3 நேரம் சாப்பிட்டு மற்ற இடைப்பட்ட நேரத்துல சாப்பிடாம இருந்தா நம்மளுக்கு எல்லாம் எதுவும் ஆக போறது கிடையாது. 3 நேரம் தொடர்ந்து சாப்பிட்டே தான் இருக்க போறோம். அந்த 3 நேரம் சாப்பாடு குறையும் பொழுதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்த உணவுகள் வேற மாற்று உணவுகள் சொல்லுவோம். அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் நீங்க 3 நேரம் உணவு சாப்பிடுங்க, இடையில தண்ணி மட்டும் குடிங்க, தண்ணி மட்டும் குடிங்க. அதையும் தாண்டி பசியாச்சுன்னா நீங்க மூலிகை டீ குடிச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பயிற்சியில உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கேட்கலாம். சொல்லுங்க ஐயா. ஐயா வணக்கம், கேக்குதுங்களா? ஐயா வணக்கம், நித்யானந்தம் ஐயா, மியூட் எடுத்துட்டேன், நீங்க பேசலாம். வேறு யாராவது சந்தேகம் இருந்தாலும் நீங்க கேட்கலாம், கேளுங்க. யாராவது சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்க மேம்.
இப்ப நீங்க இந்த சுண்டல் மாதிரி எடுத்துக்க சொன்னீங்க இல்லையா நம்மள உணவு,
ஆமாங்கம்மா.
அது ஒரு வேளை உணவாவே எடுத்துக்கலாமா நம்ம?
அதுதாங்கம்மா, அது இப்போதைக்கு நீங்க ட்ரை பண்ண வேண்டாம். இப்போதைக்கு தவிர்க்க முடியாத பசியா இருந்ததுன்னா மட்டும் எடுத்துக்கங்க.
ம்.
பின்னாடி நம்ம போக போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம உணவு வந்து மாற்றுவோம், வேற மாதிரி உணவு நம்ம உள்ள எடுக்க ஆரம்பிப்போம்.
ம்.
அதாவது பூமியிலிருந்து விளையக்கூடிய உணவுகள் நம்ம எடுப்போம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க பயன்படுத்திக்கலாம்.
ஓ சரிங்க. ஆ சரிங்க சரிங்க சரிங்க, நன்றியா.
நன்றி, நன்றிங்கம்மா.
ஐயா வணக்கங்க ஐயா. ஐயா
வணக்கம், சொல்லுங்க ஐயா.
ஐயா இதுக்கு முன்னாடி இருந்த கிளாஸ் அட்டன் பண்ண முடியல, இப்போ தான் அட்டன் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி இருந்து என்ன பயிற்சியும் கொடுத்து ஸ்மாலாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா நல்லா இருக்குங்க ஐயா.
அதுதான் இப்ப சொன்னேன் இல்லைங்க ஐயா, மொத்தம் 4 பயிற்சி. முதல் பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா 6 மணி நேர உண்ணாவிரதம்.
சரிங்க ஐயா.
அதாவது காலையில் 8 மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா மதியம் 2 மணிக்கு அடுத்த வேளை சாப்பாடு, மதியம் 2 மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா அடுத்த வேளை சாப்பாடு இரவு 8 மணிக்கு.
ஓகே.
இடைப்பட்ட நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா தண்ணி மட்டும் குடிச்சுக்கலாம்.
சரிங்க ஐயா.
அதையும் தாண்டி பசியாகுதுன்னா இரண்டாவது பயிற்சியாக மூலிகை டீன்னு சொல்லி ஒன்று கொடுத்துருப்பேன், அந்த மூலிகை டீயை பயன்படுத்திக்கலாம்.
சரிங்க ஐயா.
மூன்றாவது பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா, இரவு நேர உணவு வந்து பார்த்தீங்கன்னா, இரவு 8 மணிக்குள்ள முடிச்சிடணும். 8 மணிக்கு மேல சாப்பிடக்கூடாது.
சரிங்க ஐயா.
நான்காவது பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா, இரவு 8 மணிக்கு இரவு உணவு முடிச்சிட்டிங்கன்னா மீண்டும் மறுநாள் காலையில 12 மணி நேரம் இடைவெளியோடு அடுத்த நாள் காலையில 8 மணிக்கு நம்ம சாப்பிடணும். இடைப்பட்ட நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க தண்ணி மட்டும் குடிச்சுக்கலாம். அதிகப்படியான பசியா இருந்துச்சுன்னா நீங்க மூலிகை டீ சாப்பிட்டுக்கலாம்.
சரிங்க. ஓகேங்க.
வேறு யாராவது சந்தேகங்கள் இருக்குங்களா ஏதாவது? யாருக்கும் சந்தேகம் இல்லைன்னா இதோட நம்ம வகுப்பை முடிச்சுக்கலாம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்க இருக்கக்கூடிய குழுவுல கேளுங்க. அதற்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு குழுவுல கொடுக்குறேன். இந்த வகுப்போட ரெக்கார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நாளையோ நாளை மறுநாளோ உங்களுக்கு குழுவுல போட்டுருவேன். திரும்பவும் நீங்க இந்த ரெக்கார்டிங்கை நீங்க கேட்டுக்கலாம். இந்த வகுப்பில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பயிற்சியோடு அடுத்த பௌர்ணமி அன்று மற்றொரு வகுப்பில் நம் அனைவரும் ஒன்றாக இணைவோம். இந்த வகுப்பில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.
நன்றிங்க ஐயா.